ரூமி 2024 அப்படிங்கிற ஒரு ஏவுகலன், அதாவது மறுசுழற்சி முறையில் அது உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரியும், அதை தாண்டி hybrid rocket டெக்னாலஜி அப்படிம்பாங்க,
Taste Daily. Taste the Daily.
அதையும் சேர்த்து வச்சு ஆகஸ்ட் 24ஆம் தேதி அன்னைக்கு மகாபலிபுரத்திலிருந்து அனுப்புவதற்கான திட்டங்கள் போயிட்டுருக்கு. இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னாக போன வருஷம் பிப்ரவரி மாதம் கூட இது மாதிரி ஒன்று அனுப்பிச்சு. ஆனால் அப்போ வந்து அனுப்புனதை hybrid rocket தான். ஒரு 3000க்கு மேற்பட்ட மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அது கலந்து கொண்டு அதில் பங்காற்றினாங்க. இப்போ அதே மாதிரி தான். ஆனால் இருந்தாலும் இந்த முறை வந்து மறுசுழற்சி முறையில் அனுப்புனா பிறகு எரிபொருளெல்லாம் தீர்ந்து விழுந்த அந்த ஏவுகலனை திருப்பி எடுத்து கொண்டு வந்து நம்ம திரும்ப மறுசுழற்சி முறையில் இன்னொரு முறை உபயோகப்படுத்தலாமா அப்படிங்கிற வகையில் போகுது. இது வந்து முக்கியமாக பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஒரு ஏவுகலன் செயற்கைக்கோளை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு பயிற்சியாக. ஏன்னா புத்தகத்தில் படிக்கலாம், மற்றது எங்கேயோ யாரோ செய்கிறத நாம் பார்க்கலாம், ஆனால் இவங்களே செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்குது. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அதிகமாக சிறிய ரக ஏவுகலன்கள், சிறிய ரக செயற்கைக்கோள்கள் அப்படிங்கிறது தான் அதை நோக்கி தான் திட்டமே உலகளாவில் போயிட்டுருக்கு. அதுவும் இது இன்னும் சிக்கனமாக இருக்கணும் அப்படின்னா மறுசுழற்சி பண்ணையே ஆக வேணும். அப்போ அந்த ஒரு தொழில்நுட்பத்தையும் கற்றுக்கொள்ள முடியும். இது எல்லாமே வந்து பள்ளி கல்லூரி மாணவர்கள் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை இது உருவாக்குது. அந்த வகையில் இப்போ இந்த இதுலேயே வந்து நிறைய மாணவர்கள் சேர்ந்துருக்காங்க. இது சரியாக போகும் பட்சத்தில் பல கல்லூரிகளில் இதை எடுத்து அவங்க வந்து எப்படி ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் வந்து பாடப்புத்தகத்தில் மட்டும் படிக்கிறது மட்டும் இல்லை, ஆய்வுக்கூடங்கள் பார்க்கறது மட்டும் இல்லை, அவங்க வந்து மருத்துவமனைக்கே போகிறாங்க. மருத்துவமனைக்கே போய் உண்மையாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு வைத்தியம் பார்க்குறாங்க. அது மாதிரி இங்கே வந்து பாடப்புத்தகத்தில் படிக்கிறதை தாண்டி, ஆய்வுக்கூடத்தில் செய்கிறத தாண்டி உண்மையிலேயே ஒரு rocket செய்கிறது, உண்மையிலேயே ஒரு செயற்கைக்கோள் செய்கிறது, அதை எல்லாம் இணைச்சி ஒரு குழுவாக நாம் அனுப்புறது, அனுப்புனதை திருப்பி எடுக்கிறது, திருப்பி வந்து மறுசுழற்சி முறை அனுப்புறது அப்படிங்கிறது என்னை பொறுத்தளவுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் தொழில்நுட்பத்தை பள்ளி கல்லூரிகளுக்கு சேர்க்கக்கூடிய ஒரு பெரும் முயற்சியாக நான் பார்க்குறேன்.
சார், கடந்த காலங்களை காட்டிலும் இந்த இப்போ வந்து தற்காலமாக வந்து மாணவர்களிடையே வந்து இந்த விண்வெளி ஆராய்ச்சிங்கிறதுக்கான துறை வந்து மிகப்பெரிய ஆர்வம் அடைந்துட்டு வருது. இது எந்த அளவுக்கு மாணவர்களை வந்து ஈர்க்கறதுக்கான ஒரு வசதியாக இருக்குது?
இது இரண்டு வகையில் பார்க்கணும். ஒன்று வந்து வர்த்தக ரீதியாக விண்வெளி நோக்கி நிறைய நிறைய செஞ்சிட்டு இருக்குது. விண்வெளியினுடைய இணைப்பு மூலமாக செய்தி பரிமாற்றம், தொலை உணர்வு, இதையெல்லாம் தாண்டி இண்டஸ்ட்ரியல் 4, இண்டஸ்ட்ரி 5 எல்லாம் சொல்லும்போது அது எல்லா பக்கமும் இணைச்சி எல்லாம் செய்யக்கூடிய நிறைய நிறைய இது வருது. அப்போ வர்த்தக ரீதியாக நம்ம செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் வந்து நம்ம மாணவர்கள், நம்ம இளைஞர்கள் பங்கெடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்குது. இதை தாண்டி நிலவு செவ்வாய் நோக்கிய பயணங்களும் ஒரு ஆராய்ச்சிக்காக மட்டுமில்லை, அங்கிருந்து சில கனிமங்கள் ஹீலியம் 3 அப்படிம்பாங்க, அந்த கனிமம் பூமியில் இல்லை. அது அங்கிருந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அடுத்த தலைமுறைக்கான ஒரு அணுசக்தி உருவாக்க முடியும், கதிரியக்கம் இல்லாத ஒரு அணுசக்தி உருவாக்க முடியும். அது வந்து இப்போ பருவநிலை மாற்றத்தினாலேயோ அல்லது வெப்பநிலை வெப்ப இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து இல்லாமல் ஒரு எரிபொருள் கரியை கக்காத ஒரு எரிபொருளை உருவாக்குவதற்கான வாய்ப்பை அது உருவாக்குது. அந்த வகையில் பின்னால் பூமியை தாண்டி இடத்துங்களுக்கு போகிறதுக்கு சரி, பூமியிலேயே நம்ம செய்வதற்கான நிறைய வர்த்தக ரீதியாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை நம்முடைய இளைய தலைமுறை எடுத்து போனாங்கன்னா நல்லா இருக்கும்.
Taste Daily. Taste the Daily.